இந்த கிழவி மட்டும் நல்ல சோறா எடுத்துக்கிட்டா, நமக்கு மட்டும் இந்த பீஸாவை கொடுத்துட்டா. ஏடி, இந்த வீட்ல 3 மருமக இருந்து என்னடி செய்றீங்க? வெறும் சோத்தை மட்டும் கொடுத்துருக்கீங்க, குழம்புக்கு எங்கடி போவ?
எத்த என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வந்து கேரட் சாதம் செஞ்சு கொடுத்துருக்கோம். சோறு அதுக்கு மேலே கேரட் வச்சிருக்கோம் பாருங்க, நல்லா பாருங்க.
ஏடி, கேரட் சாதம்னா நல்ல சோறும் கேரட்டும் சேர்ந்து கிண்டி கொடுக்கணும்டி. நீங்க வெறும் சோத்தை வச்சு கேரட் வெறும் வெட்டி அப்படியே பச்சையா வச்சிருக்கீங்கடி, எப்படி திங்க முடியும்? ஏமா இப்ப இதுதான் புது மாடலு, இப்படி தான் சாப்பிடணும். ஏடி, எனக்கா சோத்தை வச்சிருக்கீங்கடி, ஆளாளுக்கு என்னமோ கையில வச்சிருக்கீங்கடி, என்ன தெரிய வச்சிருக்கீங்க? அப்படியே தெரியாத மாதிரியே இந்த கிழட்டு சிரிக்கி நடிப்பா. ஏடி பூதம் குண்டு, என்ன தெரிய கையில வச்சிருக்க? உளுந்த வடையில ஏதோ கிரீம் தடவி கையில வச்சிருக்க? எத்த, இது உளுந்து வடை கிடையாது, இதுக்கு பேரு டோனட். என்ன நட்டோ, மண்டையில உள்ள நட்டு பூரா கரண்ட் போய் தான் அலையறீங்க ஒவ்வொருத்தையும். ஆமா, இவளை பார்த்தா நட்டெல்லாம் கரண்ட் போய் அலையிற மாதிரியா இருக்கு, நல்லா செனப்பண்ணி மாதிரி இருக்கா. ஏடி எலும்பி, கையில என்னடி வச்சிருக்க? தவுண்டுகிட்டு இருக்கு, மண்டையை காணோம்.
எத்த லூஸ் அத்தை, இது வந்து ஃபுல் சிக்கன் அப்படியே ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
நல்லா ரோஸ்ட் பண்ணாளுங்க. ஏடி, சிக்கன்னா சின்ன சின்னதா வெட்டி திங்கணும்டி, அப்படியே முழுங்கி செத்து போயிடாதீங்கடி.
போங்கத்த, உங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
என்னடி ஒத்தரசா தோசை சுட்டு கையில வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? எத்த, இதுக்கு பேர் ஒண்ணும் தோசை கிடையாது, பீஸா. ஏ எந்த விலங்கா வச்சிருக்கடி? எனக்குன்னு வந்து மருமகளை வாச்சிருக்கா, சாப்பிடுற நேரத்துல பீ கீன்னு இருக்கா.
ஒத்தரோசா உனக்கு அறிவு இல்லையா? அத்தை சாப்பிடும்போது இப்படிதான் பேசுவியா?
ஏடி ஏடி, ரொம்ப நடிக்காதடி, ரொம்ப நல்லவ மாதிரி. ஆமா, ஒத்தரோசாக்கு எப்பயுமே அறிவே இருக்காது, சாப்பிடுற நேரத்துல எதை பேசணும்னு தெரியல. அத்தையை கோவப்படுத்தாத. எம்மா என்னமோ நடிக்கிறாளுங்கம்மா, எங்கேயாவது போய் நடிக்க போங்கம்மா ரெண்டு பேரும். நீ மொதல் நடிக்கிறத நிப்பாட்டடி ஒத்தரோசா, வாய் ரொம்ப பேசிக்கிட்டு அலையாத. இந்த கிழவிக்கு எங்க இருந்தாலும் சாமி வரும்னு தெரியாது. இவளுக்கு ரெண்டு பேரும் திருக்கி விட்டாங்கன்னா ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருவா. எம்மா ரொம்ப டென்ஷன் படாத, ஏற்கனவே மண்டையில ஒரு முடி இல்ல, ஒட்டையா இருக்க, இல்லைன்னா இந்த மொட்டை மண்டையை ரெண்டா வெடிச்சிரும் பாத்துக்கோ. ஏடி நீ என்னடி சாப்பிட்ற நேரத்துல பண்ணு வாங்கிட்டு வந்திருக்க? எம்மா இது பண்ணு இல்லம்மா, பர்கர். என்னடி ஆளாளுக்கு ஒவ்வொரு பேரா சொல்றீங்க கரு புர்ருன்னு, எனக்கு ஒண்ணு விளங்க மாட்டேங்குது. நீ வந்து வயசானால அதனால சோறு தான் சாப்பிடுவேன், நாங்க வந்து இப்போ உள்ள ஆளுங்க இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். ஏடி வீட்டுல தெண்டத்துக்கு 4 பேர் இருக்கீங்களேடி, 3 மருமவ ஒரு மவானு, ஒரு நாளா சோறு ஆக்குறீங்களாடி? தினமும் கடையில வாங்கிட்டு வந்து சாவடிக்கிறீங்க நீங்க.
எத்தனை நாளும் முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், எனக்கெல்லாம் சமைக்க தெரியாது, ஒன்றும் தெரியாது. நீங்கள் தான் சரின்னு சொல்லி கல்யாணம் பண்ணி என்னை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டீங்க.
ஏண்டி எலுமிச்சரிக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன்டி, 10 வருஷமாடி உனக்கு சமைக்க தெரியல.
நானாவது வந்து 10 வருஷம் தான் ஆகுது. அந்த ஒத்தரோசெல்லாம் பார்த்தீங்கன்னா 25 வருஷம் ஆச்சு, இன்னும் அவளுக்கு சமைக்க தெரியல.
இந்த கிழவி சும்மாவே ஆடுவா, இவளுக்கு வேற கீ கொடுத்து திருக்கிக்கிட்டே இருக்காளுங்கம்மா. ஏடி இந்த ஒத்தரசாவெல்லாம் மனுஷ லிஸ்ட்ல சேர்க்காதீங்கடி, அவளை வேற ரகம்டி. இதெல்லாம் தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க, செருப்படி வாங்க போறீங்க எல்லாம்.
அங்கே பாருங்க, உங்களை செருப்பால் அடிப்பீங்க.
ஏ இங்க பாரு, எங்க அத்தையை சொன்னீங்கன்னா ஒன்னமே செருப்பால் அடிப்போம். எல்லாத்தையும் தானடி வைறேன், அது ஏன்டி இந்த மொட்டைச்சியை மட்டும் என்னைய கோர்த்து விட்டுறாளுங்க. ஏடி என்னடி கையில வச்சு எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, சாப்பிட ஆரம்பிப்போண்டி.
நீங்கள் தான் குரு, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு சாப்பிடணும்.
அப்படியே நடிச்சிருவாளுங்க. அந்த கிழவி அங்கிட்டு திரும்புற நேரம் பாதி தின்றுப்பாளுங்க, உடனே நடிப்பாளுங்க. ஏடி வெறும் சோத்து கொடுத்துட்டு தின்னு தின்னுனா என்னடி விக்கி சாகவாடி. எப்ப இருங்கத்த, நான் வேணா தண்ணி வேணா எடுத்துட்டு தண்ணி ஊத்தி சாப்பிடுறீங்களா? ஏடி சுடு சோத்துல எவ்வளவு தண்ணி ஊத்தி சாப்பிடுவாளாடி, என்னடி என்னைய முட்டாச்சிருக்கியா ஆக்குறீங்க? வயசான காலத்துல தண்ணி ஊத்தி சாப்பிட்டா என்ன குறைஞ்சு போயிருவாள் கிழவி. ஏமா பர்கர் வேணுமா? எனக்கு ஒண்ணு வேண்டாம், நீ பட்டியாவே கிடக்க போங்கடி. அப்பெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்க சாப்பிட்டே ஆகணும். சரி செத்து பொறுங்கடி, நான் போய் குழம்புல ஏதாவது வச்சுட்டு வரேன்.
அப்படி எனக்கும் சேர்த்து கூட கொஞ்சம் ஆக்கிருங்க, நானும் சாப்பிட்டுக்கிறேன்.
இப்ப எனக்கும் தான். ஆக மொத்தத்துல கடைசி வரைக்கும் ஒருத்தையும் சோறாக்கல, என்னையவே கடைசி ஆக்க வச்சுட்டீங்களாடி. நம்ம புதுசா நடக்கிற மாதிரி இந்த கிழவி ஏதாச்சும் பேசிட்டாலே தானே, இவ தானே கடைசி சமைப்பா.